EPS Vijay கூட கூட்டணி வைக்க போறாரா? தவெக பத்தி EPS சொன்ன பதில் என்ன? ஒருவேளை தவெக அதிமுக கூட்டணி சேர்ந்தாங்கன்னா தமிழ்நாடு அரசியல்ல எந்த மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். Welcome to the KTV. இது உங்கள் மதுவின் அரசியல் பார்வை. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்ற ஒரு நாளிதழுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டி கொடுக்கும்பொழுது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தவெக கூட நீங்க கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பப்பட்டதுக்கு அது எல்லாம் தேர்தல் வியூகம், அதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கேள்விதான் விவாத பொருளா மாறி இருக்கு. எதுக்காக EPS அவர்கள் தவெக கூட கூட்டணி இருக்கு இல்லைன்னு சொல்லாம அது ஒரு தேர்தல் வியூகம் சொல்லியிருக்காரு? ஒருவேளை கிட்டத்துல போய் தவெக கூட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றத சூசகமா சொல்றாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுது. அதே சமயம் பாஜகவை கழட்டி விடுறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டப்ப கூட இது ஒரு யூகமான கேள்வி, அந்த கேள்விக்கு என்னால பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. எல்லா இடங்கள்லயும் அதிமுக பாஜக கூட்டணி ரொம்ப உறுதியா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிற அவரே இந்த கேள்விக்கு எதுக்காக அவர் உறுதியான பதில் கொடுக்காம இது ஒரு யூகமான கேள்வி, அதுக்கு என்னால பதில் தர முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. அவரோட மனசுல தவெக கூட கூட்டணி வைக்கிறதுக்கான எண்ணம் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுது. 2021 தேர்தல் அப்ப பாஜகவோட கூட்டணி வச்சு களம் கண்டாங்க. அதுக்கப்புறமா பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையில நிறைய பிரச்சனை போய் இனிமேல் நாங்க பாஜக கூட கூட்டணியே வைக்க மாட்டோம்னு சொல்லி அதிமுக இருக்கிற நிறைய தலைவர்கள் வெளிப்படையாவே பேசியிருந்தாங்க. அந்த நிலைமை போய் இப்ப மறுபடியும் இந்த தேர்தல்ல அதிமுக பாஜக இணைந்து செயல்படுறாங்க. இதே மாதிரி தேர்தல் நெருக்கத்தப்ப பாஜகவோட கூட்டணியில இருந்து விலகி தவெக கூட கூட்டணி சேரத்துக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்க்கப்படுது. ஏன்னா இப்ப வரைக்கும் நேற்று நடந்த பிரஸ் மீட் அப்ப அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டுல அமித்ஷா அவர்கள் கூட்டணி ஆட்சிதான் அப்படின்னு உறுதியா சொல்லியிருக்காரு. அவரோட கருத்துல இருந்து என்னால் பின்வாங்க முடியாது. ஒரு தொண்டனா தலைவனா என்னோட தலைவர் என்ன சொல்றாரோ நான் அதை ஏத்துப்பேன். அதனால அமித்ஷா அவர்கள் கூட்டணி ஆட்சின்னு சொன்னதை தான் நானும் சொல்லுவேன், தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுதான் EPS அவர்களை மறுபடியும் சிந்திக்க வச்ச ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சாங்கன்னா அங்க பாஜகவோட கைதான் ஓங்கி இருக்கும். பாஜக சொல்றதுக்கு தான் அதிமுக அடிபணிந்து போகிற ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதுக்காகவே EPS அவர்கள் விஜய் கூட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பேசப்படுது. இது ஒரு பக்கம் இருக்க, இது தவெக தரப்புல எப்படி இருக்கும் அப்படின்னா, தவெக ஒரு அன்டெஸ்டட் பொலிட்டிக்கல் பார்ட்டி. அவங்க கூட்டணி கட்சிக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு அவங்க சொன்ன நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் ஒரு சின்ன கட்சி கூட அவங்க கூட கூட்டணி வைக்கல. ஏன்னா எல்லா கட்சிகளும் தாவேக்காவுடைய முழுமையான செயல்பாட்டை பார்க்காம கூட்டணி வைக்கிறதுக்கு தயங்கிட்டு இருக்காங்க. தவெக தரப்புல தனியா போட்டியிட்டாங்கன்னா வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு ரொம்பவே கம்மியா தான் இருக்கும். ஏன்னா அங்க விஜய் அவர்களை தவிர வேற யாரையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு பரிச்சயமா தெரியாது. ஒரு கட்சியை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சிக்கு ஒரு சின்னம் நிரந்தரமா கொடுக்கப்படணும் அப்படின்னா அதுக்கு நிறைய விதிமுறைகள் இருக்கு. அந்த கட்சி 8% மேல ஓட்டு வங்கிய வச்சிருக்கணும். இல்லைன்னா அவங்க கிட்ட 2 MP இல்ல 2 MLA இருக்கணும். அப்பதான் அந்த கட்சி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா ஒரு நிரந்தரமான சின்னம் கொடுக்கப்படும். அப்படி தவெக தரப்புல தன்னை நிரூபிக்கணும் அப்படின்னா அவங்களால தனித்து போட்டியிட முடியாது. எப்படியாவது ஒரு பலமான கூட்டணி அவங்க பக்கம் இருந்தா மட்டும்தான் இந்த தேர்தல ஒரு வெற்றியை அவங்க பெற முடியும். கண்டிப்பா தவெக தனித்து போட்டியிட்டா ஓட்டுகளை சிதறடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா வெற்றி பெறத்திற்கான வாய்ப்பு இருக்கான்றதுதான் இங்க கேள்விக்குறியா வைக்கப்படுது. விஜய் அவர்களும் ஒவ்வொரு மேடையிலும் திமுக என்னுடைய அரசியல் எதிரி, பாஜக என்னுடைய கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு ரெண்டு கட்சிகளையும் தான் ரொம்ப கடுமையா தாக்கி பேசிட்டு வராரு. ஆனா அந்த அளவுக்கு அதிமுகவை அவர் பேசவே கிடையாது. அதிமுகவை அவர் நேரடியா எந்த ஒரு விமர்சனமும் பண்ணாததுனால தவெக தரப்புலையும் அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பேசப்படுது. அதிமுக கூட பாஜக கூட்டணியில இருந்தா கண்டிப்பா தவெக அவங்க கூட கூட்டணி வைக்க மாட்டாங்க. ஒருவேளை அதிமுக பாஜகல இருந்து விலகி வந்தா கண்டிப்பா தாவேக்காவும் அதிமுகவும் கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு அரசியல் வட்டாரங்கள்ல சொல்லப்படுது. இப்ப இங்க என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, தாவேக்காவும் அதிமுகவும் ஒருவேளை கூட்டணி வச்சாங்கன்னா கண்டிப்பா திமுகவை அவங்களால வீழ்த்த முடியும். ஏன்னா எல்லா எதிர்கட்சியை சேர்ந்தவங்களும் அதிமுக மேல என்ன குற்றம் வச்சு பேசுறாங்க அப்படின்னா, மதவாத கட்சியோடு அதிமுக கூட்டணி வச்சிருக்காங்க, இது அவங்க கொள்கைக்கு எதிரான ஒரு கூட்டணியை சேர்த்திருக்காங்க, இது எப்படி அவங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் தான் ஒவ்வொரு எதிர்கட்சியை சேர்ந்தவங்களும் அதிமுக மேல வைக்கிற ஒரு குற்றச்சாட்டா பார்க்கப்படுது. இது அதிமுகவுக்கும் ஒரு பெரிய தலைவலியா தான் இருக்கும். ஏன்னா பாஜக தரப்புல இருந்து கூட்டணி ஆட்சின்ற பேச்சு ரொம்ப வலுவா இருக்கிறதுனால அதிமுக அவங்க கூட கூட்டணி ஆட்சி வைக்கிறதுக்கான வாய்ப்பு சுத்தமா கிடையாது. அந்த ஒரு காரணத்துக்காகவே அதிமுக பாஜகவிலிருந்து இருந்து விலகி வரத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு பேசப்படுது. ஒருவேளை தாவேக்காவும் அதிமுகவும் கூட்டணி வச்சாங்கன்னா அந்த இடத்துல முதல்வர் வேட்பாளரா யாரு நிறுத்தணும் அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி எழும். ஏன்னா தவெக தரப்புல இருந்து விஜய் அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி அதிமுக தரப்புல இருந்து EPS அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சாங்கன்னா அந்த சமயத்துல யார் முதல்வர் வேட்பாளர் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி வரும். அது அந்த ரெண்டு கட்சிகளுக்கு இடையில ஒரு பிரச்சனையா மாறும். இத மட்டும் அவங்க கருத்துல கொண்டாங்கன்னா கண்டிப்பா கூட்டணி வைக்க மாட்டாங்க. ஆனா தேர்தல்ல திமுகவை வீழ்த்தணும், தவெக தரப்புல இருந்தும் எம்எல்ஏக்கள் வரணும் அப்படின்னு தவெக தரப்புல முடிவு பண்ணாங்கன்னா கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த சமயத்துல முதல்வரா EPS அவர்களும் துணை முதல்வரா விஜய் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா ரெண்டு கூட்டணியும் அமையும் சொல்லப்படுது. பாண்டிச்சேரியில என் ரங்கசாமி அவர்களோட பாஜக கூட்டணி வச்சு அவங்க ஆட்சியை பிடிச்சாங்க. ஆட்சியை பிடிச்ச பிறகு இப்ப ரங்கசாமி அவர்களை யாருமே மதிக்கிறது இல்ல அப்படின்னு பாண்டிச்சேரி வட்டாரங்கள் பேசிக்கிறாங்க. இங்க நம்ம என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, அதே ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டுல வந்துரும்ன்ற ஒரு பயம் EPS அவர்களுக்கு இருக்கு. என்னதான் அவர் எல்லா இடத்துலயும் தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்புன்னு சொன்னா கூட அமித்ஷா பேச்ச அவர் தட்டாம இருக்காரு அப்படின்னு பார்க்கப்படுது. ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றாங்க அப்படின்னா அங்க அமித்ஷா சொல்ற பேச்சைதான் EPS அவர்கள் கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார். அதுக்காகவே அவர் பாஜக கூட்டணியிலிருந்து வெளிவரத்துக்கான எல்லா வழியையும் தேடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பார்க்க வேண்டிய ஒரு தேவை இந்த இடத்துல இருக்கு. தேர்தல் வரத்துக்கு இன்னும் 8 மாதம் இருக்கிற வேளையில என்ன மாதிரியான மாற்றம் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. அதிமுக பாஜக கூட இருந்து விலகி அதிமுக தவெகவோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அதை தவிர்த்து தேர்தல் வரத்துக்கு இன்னும் 8 மாதங்களே இருக்கிறதுனால தவெக தரப்பும் தங்களை ஒரு மிகப்பெரிய கட்சியா உருவாக்குறதுக்கு அதிமுகவோட கூட்டணி வச்சா பலமான ஒரு கூட்டணியா தமிழ்நாட்டுல கால் ஊன்ற முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் தவெக தரப்புல இருக்கு. அதே சமயம் அதிமுகவுக்கு பாஜகவுடைய பிடியிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அவங்க தவெகவோட கூட்டணி வைக்கிறதுக்கான தேவை இருக்கு. அதனால இன்னும் வரப்போற காலங்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்களும் நடக்கலாம் அப்படின்றதுக்கு EPS அவர்கள் கொடுத்த இந்த ஒரு பேட்டியே மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டா பார்க்கப்படுது. இப்படி அதிமுக தவெக கூட்டணி பரபரப்பா பேசிட்டு இருக்கிற நிலையில தவெக தரப்புல அடுத்த மாநாடுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. அந்த அடுத்த மாநாடு மதுரையில ஆகஸ்ட் 25ஆம் தேதி நடக்கும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கான பந்தக்கால் நடுறது, மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் ஜூலை 20ஆம் தேதி விஜய் தலைமையில நடக்க இருக்கின்ற ஒரு அறிவிப்பும் வெளியாகி இருக்கு. இது போன்ற மேலும் சுவாரஸ்யமான தகவல்களோடு சந்திக்கின்றேன். நன்றி.